ஹாய் கைஸ், இன்றைக்கி குயிக்காக ஒரு egg masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேன் சூடானதும் அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதும் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, கரம் மசாலா, மிளகு பொடி இது எல்லாமே கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. இதை இந்த ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள், கரிஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா அந்த பூண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு முட்டையாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு சைடும் முட்டையை மாற்றி போட்டு அந்த மசாலாவில் அந்த முட்டை நல்லா கோட் ஆகணும். நல்லா கோட் ஆகி அந்த ஆயிலோட அது ஃப்ரை ஆகணும். அவ்வளோதான், நம்முடைய முட்டை மசாலா தயார்.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Delicious Nellai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.